வருது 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 வண்டி வருது மாடு வருது வண்டி வருது மாடு வருது. போத்துருச்சு போத்துருச்சு போச்சுடா. காய்கறி கடைக்குள்ள போட்டுருச்சா. மூணாவது சுற்று பதினைந்து வண்டிகள். இரண்டாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர், புனல்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன். உடம்பு சைக்கிள் அங்க வாரு, சைக்கிள் வருது ரெண்டு. ஒரு டயர் அளவுதான் இருக்கும் அது ரெண்டு அங்க வாரு. முதலாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக ராயந்தூர் பி கே யாழினி, இரண்டாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை, மூன்றாவதாக Veeraragapuram S P S Karimuttam Prasanna Devi Allarai Sathish Mangudi Prakash, நான்காவதாக மிதியக்குடி காடு.
ஏ பசுனே பசுனே பசு பசு
பஸ் அங்கே ஓரகட்டுங்க. இல்ல இல்ல
தெரியலண்ணே.
மீண்டும் முதலாவதாக ராயந்தூர். தற்பொழுது இரண்டாவதாக பசு கிடக்கு கவனம், சாரதிகள் பசு கிடக்கு பாலசுந்தரனை மாட்டில உள்ள சேர்த்துக்கங்க. பஸ் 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 கவனம் கவனம் கவனம். மாட்டை உள்ள சேரு கம்பத்துப்பட்டி வடிவேலு. மீண்டும் முதலாவதாக பழைய பேராவூரணி பதினெட்டாம் படி Karuppar K S Karunakaran K G R Balachander. இரண்டாவதாக Veeraragapuram S P S Karimuttam Prasanna Devi Allarai Sathish Mangudi Prakash.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர், புனல்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாட்டிலும் மூன்றாவது சுற்று. கூகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர்.
ஏன்டா ஓடி ஓடி
அங்க பாப்பா தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் கார் போட்டும். லாரிய ஒதுக்கிக்க. இந்த பரியா வருது ரெண்டு. தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர், புனல்வாசல் நித்தியஸ்ரீ வேம்பையர்.
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக ராயந்தூரா குடும்பண்ண அறுநூறு பேர். இரண்டாவதாக பழைய பேராவூரணி
ஓடி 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 ஓடி
கேசிஆர் பாலச்சந்தர் பதினெட்டாம் படி கருப்பர். மூன்றாவதாக கோகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர்.
ஓடி ஓடி
நான்காவதாக வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
அண்ணா ஓடி ஓடி
முதமாடு தஞ்சை மாவட்டம் களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர், புனல்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையர். ஓட்டி வருகின்ற ஜாரதி திவாகர் நீலகண்ட.
ஓடி ஓடி அண்ணா
இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் வெள்ளையபுரம் மாடர்ன் ரேடர் தீவுசுப்பி அஜ்மல் கான். ஓட்டி வருகின்ற ஜாரதி பாலசுந்தர சந்துரு. மூன்றாவதாக வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற ஜாரதி கம்பத்துப்பட்டி வடிவேலு சுந்தர பாண்டியன். நான்காவதாக கூகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் குணசேகரன்.
அண்ணா வராண்டி வராண்டி அண்ணா வராண்டி ஆ
ஐந்தாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டார் ஆலடி கருப்பர் கோட். எக்கபாப்பு எஸ்பிஎஸ் கரிமூட்டமா வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கானா.
ஓடி
வரசியா முதமாடு வீரராகவபுரம் எஸ்பிஎஸ் கரிமூட்டம் பிரசன்னா
ஆ பையன் ஓடி ஓடி ஸ்லோ ஸ்லோ. ஆ ஓடி ஓடி
ஏய், என்னடா ஓட்டையில கம்பு வாங்குறீங்களா? என்னடா அது? ஆ? யாருடா? நம்ம ஓட்டு இல்லடா, அவங்கள்ட்ட கேளு.
ஓடி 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 முன்னாடி போய்.
போவா
ஆ ஓடி
போரு.
ஆ ஓடி
இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசிசி அஜ்மல் கான் மாடல் டிரேடர் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராய.
ஏ ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஐந்தாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் சார் ஆலடி கருப்பர் கோல். ஆறாவதாக மாவிக்குறிச்சி கூரையத்தனக்குண்ட டிரான்ஸ்போர்ட் நட்சத்திரம் மாங்குடி குறிச்சி நவீன் பிரவீன் பிரதர் ஊர் போனார்.
ஓடி ஓடி முன்னாடி முன்னாடி போய். ஆ ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக எஸ்பிஎஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மார். இரண்டாவதாக விளக் நீலகண்ட பிள்ளையார் ஆட்சியுடன் வெள்ளை ஓரமா நின்று போங்க, மாடு வருது நின்று போங்க. மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் எஸ்பிஎஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
ஓடி ஓடி
கொடி வந்துருச்சு கொடி.
ஓடி ஓடி.
பயமா இருக்கியா? மாடு பிடிக்கிற மாதிரி நம்ம காட்டி
ஓடி ஓடி.
ஏய் எதுக்கு மாடு?
இதுதான் போகணும்.
கருப்பையன் அம்பலம் நினைவாக மூன்றாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் பஸ் ஓரங்கட்டுங்க, பஸ் ஓரங்கட்டுங்க, அப்படியே லெஃப்ட் அப்படி ஓரங்கட்டுங்க, அவ்வளவுதான். ரைட். முதமாடு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாட டிரைவர். இரண்டாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர்.
ஓட்டாளே ஓட்டாளே, சேர்த்து புடியா சேர்த்து புடியா, ஏத்தத்தோட பிடிச்சி போடலாமையா, ஏத்தத்தோட.
தற்பொழுது மூன்றாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் சார் சாரதி கருப்பர் மோ.
வாடா வாடா, நல்லா வருது.
மாமா போயிடும்.
முதமாடு கழனி மாடு தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். மூன்றாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டார். முதமாடு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர். இரண்டாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். புனல் வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன். மூன்றாவதாக ராமச்சந்திரபுரம் மாடர்ன் டிரேடர். தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை
போமா
மாலை ஓடி ஓடி போ.
ஆமாடு போவா.
ஆ போயிரு. அது ஸ்லோவாக போயிரு. ஆ சென்டராச்சு.
ஓடி ஓடி போலாம்.
நே நே நே
ஓடி மலை மேலே போயிடலாம்.
அப்படியே நிக்கமா, அவன் கீழே தள்ளி விட்டு போ.
ஓடி ஓடி. ஓகே.
தூக்கி சென்டர்ல வை, மாடு வரட்டும். வண்டி இங்க பாரு.
விட்டுருண்ணே விட்டுருண்ணே போட்டு. ஆ
தஞ்சை களம் கண்ட வேங்கையா விநாயகா மட்டன் ஸ்டாலா. முத மாடு வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். மாடு தனியா கார் போட்டோம். மூணு மாடு ஒண்ணு சேர்ந்துருச்சு.
ஆ வச்சுக்கோ.
போட்டுமியா போட்டுமியா போட்டுமியா. எங்க பாப்போம் களம் கண்ட வேங்கையா.
ஏ கார் ஓடுங்க.
காரு இங்க இழுக்கணும்ல, இருண்ணே இழுத்து போகும். களம் கண்ட வேங்கையா, பல களங்கள் கண்ட வேங்கையான்னு பாத்துருவோம். தமிழரசன் பல்லவராயர் புனல்வாசல் நித்தியஸ்ரீ வேம்பையனா விநாயகா மட்டன் ஸ்டாலா. எங்க பாப்போம். இரண்டாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் புனல்வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன். மூன்றாவதாக ராமச்சந்திரபுரம் விநாயகா மட்டன் ஸ்டால். நான்காவதாக கோவனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். முதமாடு வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் மல்லவராயர். எங்க பாத்துருவோம், இந்த ஆட்டுக்குட்டியா அந்த மாடான்னு பாத்துருவோம். இரண்டாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர்.
ஸ்லோ பை.
மூன்றாவதாக விநாயக மட்டன் ஸ்டார். நான்காவதாக கோகனூர் சிவபாக்கியம். ராமச்சந்திரபுரமா தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயரா? ராமச்சந்திரபுரமா தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயரா? இரண்டாவதாக ராமச்சந்திரபுரம் விநாயகா மட்டன் ஸ்டார். மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர். நான்காவதாக கூகனூர் சிவபாக்கியம். போடு போடு கார் போடுமியா.
பக்கத்தில் கிடக்கு.